Agananuru padal. மருதம் ஊரனின் தவறால் தலைவியின் நிறம் மாறியது. திணை: மருதம். துறை: தலைமகளை இடத்து உய்த்துவந்த தோழி தலைமகனை வரைவு கடாயது. பாடியவர்: ஆவூர் மூலங்கிழார். பாடப்பட்டவர்: தலைமகன். முரசுடை செல்வர் புரவிச் சூட்டும் மூட்டுறு கவரி துக்கியன்ன செழுஞ் செய் நெல்லின் சேயரிப் புனிற்று கதிர் மூதா தின்றல் அஞ்சி காவலர் பாகல் ஆய் கொடி பகன்றையொடு பரீஇ காஞ்சியின் அகத்து கரும்பு அறுத்தி யாக்குங் தீம் புனல் ஊர திருவாக குவளை உண்கண் இவளும் யானும் கழனி ஆம்பல் முழுநெறிப் பைந் தழை காயா ஞாயிற்றாக நிலைபெயர் பொய்தல் ஆடிப் புலி என வந்து நின் நகாப் பிழைத்த தவறோ பெரும! தள்ளும் கண்ணியும் கையுறையாக நிலை கோட்டு வெள்ளை நால் செவிக் கிடாரை நிலைத்துறை கடவுட்கு உளப்பட ஒச்சி தனி மருங்கு அரியாழ் யாய் அழ மணி மருள் மேனி பொன் நிறம் கொளலே. முரசு வைத்திருக்கும் செல்வர்களின் குதிரைகளின் சூட்டுக் குறிகளைப் போன்றும் யானையின் கவரி முடியைப் போன்றும் நெற்பயிர் உள்ளது. காவலாட்கள் மூதாப் பறவை கதிர்களை உண்ணாமல் இருக்க பாகல் கொடியையும் பகன்றை மலரையும் வைத்து நெல் வயலைச் சுற்றி வேலி அமைத்தனர். கரும்பை வெட்டி ஆலைக்கு அனுப்பும் ஊரின் தலைவனே! குவளை மலர் போன்ற கண்களை உடைய இவளும் நானும் வயலில் உள்ள ஆம்பல் தழைகளை காயா மலர் வெயிலில் வாடிப் போகும்படி சூடி ஆற்றில் விளையாடி மகிழ்ந்தோம். உன் ஊரில் செய்த தவறு என்னவென்றால், கள் மற்றும் பூக்களை காணிக்கையாகக் கொடுத்து பலி கொடுப்பதற்காக ஆட்டின் கழுத்தை வெட்டும்போது என் தாய் அழுகிறாள். நீலமணி போன்ற மேனி பொன் நிறமாக மாறுகிறதே. நோய்வாய்ப்பட்டு மெலிந்து போகிறாளே. முரசுடை செல்வரின் வயல்கள் நெற்கதிர்களால் செழிப்பாக உள்ளன. அவற்றை காவல் காப்பவர்கள் கொடிகளை வெட்டி கரும்பை உண்ணக் கொடுத்து பாதுகாக்கின்றனர். குவளை மலர் போன்ற கண்களை உடைய இவளும் நானும் வயல் வெளியில் ஆம்பல் தழைகளை காயா மலர்களாக்கி விளையாடி மகிழ்ந்தோம். உன் நகருக்குள் செய்த தவறு என்னவென்றால், கள் மற்றும் மலர்களை காணிக்கையாகக் கொடுத்து வெள்ளைக் கிடாயை பலியிட்டு என் தாய் அழ என் மேனி பொன் நிறம் அடைந்ததுதான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.